Friends, NLC துறையில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 60,000லேருந்து 1,80,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NLC India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சாரம் துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து பாருங்கள் நெய்வேலியிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டெப்டி எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கலோ, இல்லைனா ப்ரொடக்ஷனோ, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோ, இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோ, power engineering, civil engineering, civil and structural, chemical இன்ஜினியரிங்லாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டிப்ளமோவில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ், அதாவது உங்களுக்கு வந்து பாருங்கள் க்ரூசியல் டேட்டுனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். யூஆராக இருந்தால் 32 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் 35 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சியாக இருந்தால் வந்து பாருங்கள் 37 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 60,000லேருந்து 1,80,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். 60,000ங்கிறது உங்களுக்கு பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும் உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா. ஸோ 90,000 கிட்டக்க தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும். இதில் ப்ரொபேஷன் பீரியடுமே வந்து இருக்குது. அது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே கம்பல்சரி பண்ணிட்டாங்க. 1 இயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பர்மனெண்ட் ஜாப் தான். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் நெய்வேலி யூனிட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் nlcindia.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 354 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே you are EWS ஓபிசியாக இருந்தால் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஃபீஸ் ரெண்டும் சேர்த்து 854 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மூலியே நீங்கள் பே பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அது எந்த சைஸில் இருக்கணும், எந்த ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்கணுங்கிறது எல்லாமே இங்கே இருக்குது. இதுபடி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே கொடுத்துட்டாங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா 2 ஜூலை அன்னைக்கு வந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 31 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் 2 ஜூலைலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.